வணக்கம், நான் டாக்டர் அபிராமி, உங்களோட physiology faculty. Physiology of learning and memory, synaptic plasticity என்ன? இப்போ ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம எடுத்துட்டு அது ரொம்ப பிளாஸ்டிக்கா இருக்குன்னு சொல்றோம்னா it is flexible, moldable. Plasticity means the flexibility property. அதே மாதிரி தான் பிரெயின்ல nothing is fixed, everything can be changed in your brain. அதனால தான் சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைச்சோம்னா ஞாபகம் வச்சுக்கிறோம். நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சோம்னா அது திருப்பி நம்ம ரீகால் பண்றதே இல்லை, அது நம்ம நினைவுல ஞாபகம் இருக்கிறதே கிடையாது. ஸோ நம்ம தான் டிட்டர்மின் பண்றோம் பிரெயின்குள்ள நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கணும், எதை ஞாபகம் வச்சுக்க கூடாது. That is called synaptic plasticity. அதனால தான் நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களோட நினைவு நம்மளால எடுக்கவே முடியாது. அவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ நம்ம லைஃப்ல சில சமயம் சில பேரோட நினைவுகள் நம்ம லைஃப் லாங் ஞாபகம் வச்சிருப்போம் because of synaptic plasticity. அது எப்படி நடக்குது? நம்மளுக்கு யாராவது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கள பத்தி நம்ம அதிகமா யோசிச்சுட்டே இருப்போம். அவங்கள பத்தி நம்ம அதிகமா யோசிக்க யோசிக்க brain is converting short term memories of that person into long term memory. Once long term மெமரியா கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா it will automatically be stored in the brain. நம்மளே மறக்கணும்னு நினைச்சா கூட நம்மளால மறக்க முடியாது. இதை நம்மளோட ஸ்டடீஸ்லயும் சப்ஜெக்ட்ஸ்லயும் எப்படி அப்ளை பண்ணலாம்? Especially for the subjects that we don't like. ஒரு சப்ஜெக்ட் நம்மளுக்கு பிடிக்கவே இல்லை, ஆனா எக்ஸாம்ல பாஸ் ஆகியே ஆகணும்னா எப்படி அந்த பர்சனை நம்ம திருப்பி திருப்பி நினைச்சிட்டே இருக்குமோ அதே மாதிரி நம்மளோட சப்ஜெக்ட்ஸை மறுபடியும் மறுபடியும் ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அட்லீஸ்ட் மூணு தடவையாவது ரிவைஸ் பண்ணாதான் brain will convert short term memories into long term memories. So நம்ம ஒரு சப்ஜெக்டை ஒரு தடவை படிச்சுட்டு அப்படியே எக்ஸாமுக்கு போனோம்னா it will fade away as short term memory. அந்த நம்ம எக்ஸாமுக்கு நமக்கு ஞாபகமே வராது. அட்லீஸ்ட் மூணு தடவையாவது ஒரு சப்ஜெக்ட் ரிவைஸ் பண்ணாதான் லாங் டேர்ம் மெமரியா கன்வெர்ட் ஆகி it will be stored inside the brain. So especially நம்மளுக்கு பிடிக்காத சப்ஜெக்ட்ஸ்க்கு இது ரொம்ப அப்ளை ஆகும். பிடிச்ச சப்ஜெக்ட் நம்மளே படிச்சிருவோம், பிடிக்காத சப்ஜெக்ட்னா you apply this concept of synaptic plasticity. மறுபடியும் மறுபடியும் ரிவைஸ் பண்ணிட்டே இருந்து we are able to remember things even for life time. அதுதான் physiological basis of learning and memory.